ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நீண்ட நாட்களின் பின்னதாக இந்திய அணியில் விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா இல்லாமல் இங்கிலாந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நான்கு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் இப்பொழுது பங்கேற்று வருகிறது. முதலாவது டெஸ்ட் போட்டியை பொறுத்தவரை இந்திய அணி தோல்வி அடைந்திருந்தாலும் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்ற அடிப்படையில் இரண்டாவது டெஸ்டில் இளம் அணி களமிறங்கியது குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் இங்கிலாந்து அணி நாணய சுழற்சி வெற்றி பெற்று தமது அணியை களத்தடுப்பை தெரிவு செய்து இந்தியாவை துடுப்படுத்தாட தீர்மானிக்க செய்திருந்தது. ஆகவே முதலாவது இன்னிங்ஸை பொறுத்தவரை இந்திய அணி ஐநூற்று எண்பத்தேழு ஓட்டங்களை சிறப்பான துடுப்பாட்டத்தின் மூலம் பெற்றுக் கொடுத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இதில் இருநூற்று அறுபத்தொன்பது ஓட்டங்கள் அதிகப்படியான ஓட்டங்களாக சுப்மன் கில் பெற்றுக் கொடுத்தது குறிப்பிடத்தக்க விடயமாகும். ஆகவே இரண்டாவது டெஸ்டிலே முதலாவது இன்னிங்ஸை ஆரம்பித்திருந்த இங்கிலாந்து அணி நானூற்று ஏழு ஓட்டங்களுக்கு சகல வீடுகள் இழந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. ஆகவே நூற்று எண்பது ஓட்டங்கள் பின்னிலையில் அந்த அணி சகல வீடுகளும் இழந்திருந்தது. ஆகவே இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பித்திருந்த இந்திய அணிக்கு சிறப்பான துடுப்பாட்ட வரிசை கை கொடுக்க நானூற்று இருபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தவர்கள் ஆறு விக்கெட்டுகளை இழந்திருந்த நிலையில் தன்னுடைய ஆட்டத்தை இடைநிறுத்தி கொண்டது. இதில் சுப்மன் கில் அணித்தலைவர் நான்கு ஓட்டங்கள் பதிமூன்று ஆறு ஓட்டங்கள் எட்டு இடங்களாக நூற்று அறுபத்தொரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. முதலாவது இன்னிங்ஸில் நூற்று இருநூற்று அறுபத்தி ஒன்பது ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்து வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சாதனையும் படைத்திருந்தார். ஆகவே ஜஸ்வால் இளம் வீரர் எண்பத்தேழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதிரடியாக நான்கு ஓட்டங்கள் பதிமூன்று ஓட்டங்களாக இந்த ஓட்ட எண்ணிக்கையை பெற்றுக் கொடுத்தது குறிப்பிடத்தக்கது. ரவீந்திர ஜடேஜா அறுபத்தி ஒன்பது ஓட்டங்களை ஆட்டம் இழக்காது பெற்றிருந்த வழக்கில் ரிஷப் பண்ட் மீண்டும் ஒரு அதிரடியான துடுப்பாட்டத்தினை தமது இந்திய அணிக்காக வழங்கியிருந்தார் என்பது குறிப்பிட்ட ஐம்பத்து எட்டு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் எட்டு ஆறு ஓட்டங்கள் மூன்று இடங்களாக அறுபத்தைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து அவர் ஆட்டம் இழந்திருந்தார். ஆகவே அறுநூற்று ஏழு ஓட்டங்கள் பெற்றார் வெற்றி என்ற இலக்கோடு துடுப்படுத்தாடி இங்கிலாந்து அணி இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பித்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. பந்து வீச்சை பொறுத்தவரையில் இங்கிலாந்து சார்பாக மூன்று விக்கெட்டுகளை சாய்ப் பாசிட் பெற்றுக் கொடுக்க கிறிஸ் வாக்ஸ் மற்றும் டாங்கு தலா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தன. ஆகவே அறுநூற்று ஏழு ஓட்டங்களை இலக்காக நிர்ணயிக்கப்பட்டு இங்கிலாந்து அணி தன்னுடைய இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பித்திருந்தது. ஆகவே ஜாமி ஸ்மித் ஏற்கனவே சிறப்பான முறைகள் முதலாவது இன்னிங்ஸில் நூற்று எண்பத்தி நான்கு ஓட்டங்களை இக்கட்டான சூழ்நிலையில் பெற்றுக் கொடுத்த அவர் இந்த இரண்டாவது இன்னிங்ஸிலும் நான்கு ஓட்டங்கள் ஒன்பது ஆறு ஓட்டம் ஒன்பது நான்கு இடங்களாக எண்பத்தெட்டு ஓட்டங்கள் அதிகப்படியாக பெற்று ஆட்டம் இழந்திருந்தார். அதன் பின்னதாக பென் ஸ்டோக்ஸ் முப்பத்தி மூன்று ஓட்டங்களை ஓரளவுக்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க இறுதி நேரத்தில் கடைநிலை வீரரான காஸ் நான்கு ஓட்டங்கள் ஐந்து ஆறு ஓட்டம் மூன்று இடங்களாக முப்பத்தெட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஏனைய வீரருக்கு சொல்லிக்கொள்ளும் ஓட்ட ஓட்டங்களை பெறாத காரணத்தினால் அறுபத்தெட்டு தசம் ஒரு பந்து வீச்சிலே இருநூற்று எழுபத்தொரு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளும் இங்கிலாந்து அணி சொந்த மண்ணில் இழந்து முன்னூற்று முப்பத்தி ஆறு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு காரணமாக அமைந்திருந்தார்கள்.
இது இந்திய அணியை பொறுத்தவரை வெளிநாட்டு மண்ணில் பெறும் மிகவும் சிறந்த ஒரு அதிகூடிய ஓட்டத்திலான வெற்றியாக கணிக்கப்படுகிறது. சிறந்த ஒரு வெற்றியாகவும் கணிக்கப்படுகிறது. இதற்கு முன்னதாக மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக வெளிநாட்டு மண்ணில், அதாவது நோர்த் சவுண்டில் நடைபெற்றிருந்த போட்டியில் முன்னூற்று பதினெட்டு ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது சாதனையாக இருந்தது. அந்த சாதனை இன்றைய தினத்தில் முறியடிக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்திய பந்து வீச்சாளர்களை இந்த வெளிநாட்டு மண்ணிலே முதல் முறையாக இங்கிலாந்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு சிறப்பான வேகப்பந்து வீச்சாளராக செயற்பட்டு கொண்டிருந்த ஆகாஷ் தீப் முதல் இன்னிங்ஸில் நான்கு விக்கெட்டுகளையும் இரண்டாவது இன்னிங்ஸ் ஒன்பது தொண்ணூத்தொன்பது ஓட்டங்களுக்கு ஆறு விக்கெட்டுகள் வீழ்த்தியதன் மூலம் இரண்டாவது டெஸ்ட் போட்டியிலே மொத்தமாக பத்து விக்கெட் வீழ்த்திய சாதனையை படைத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது வெளிநாட்டு மண்ணில். ஆகவே முகமது சிராஜ் மற்றும் பிரசித் கிருஷ்ணா, ரவீந்திர ஜடேஜா மற்றும் வாஷிங்டன் சுந்தர் ஆகியோர் ஒவ்வொரு தலா ஒரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார்கள். இந்த போட்டியில் முதல் இன்னிங்ஸில் இருநூற்று அறுபத்தொன்பது ஓட்டங்களையும் இரண்டாவது இன்னிங்ஸில் நூற்று அறுபத்தொரு ஓட்டங்களையும் மொத்தமாக நானூற்று முப்பது ஓட்டங்களை இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் பெற்றுக் கொடுத்த சுப்மன் இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவான் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டுச் செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பாதுலை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.